அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது saree தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree எல்லாமே செட்டிநாடு பியூர் காட்டன் saree. இது வந்து செக்குடும் இருக்கும், பிளெயினும் இருக்கும். மேக்சிமம் இது எல்லாமே வந்து டபுள் ஷேடில் தான் வரும் உங்களுக்கு saree. ஏன்னா ரெண்டு நூல் போட்டு தான் இது வந்து வீவிங் பண்ணியிருப்பாங்க. இது எயிட்டி கவுண்ட் வீவில் வரக்கூடிய saree. உங்களுக்கு இதில் என்ன டிஃப்ரெண்ட் இருக்கும் அப்படின்னா பார்டர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு சாரியோட பார்டரும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுதான் இதில் ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருக்கும். அதே மாதிரி கலர் காம்பினேஷனும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்போ பார்க்குற saree வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அந்த கலர் காம்பினேஷன் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு சாரியோட பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது saree பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த saree வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். அதுக்கு நம்ம வந்து கலம்காரி ப்ளவுஸு மேட்சிங் ப்ளவுஸ் கொடுத்துருவோம். அந்த சாரிக்கு மேட்சான ஒரு கலம்காரி ப்ளவுஸ் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ட்ரிபிள் நைனில் கிடைக்கும். அதாவது நைன் நைன் நைனில் கிடைக்கும் வித் ப்ளவுஸு. அதோட சேர்த்து உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீயாக ஃப்ரீயாகவே தான் நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ செட்டிநாடு காட்டன் saree யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். ஏன்னா ஆஃபீஸ் போகும்போது ட்ராவல் பண்ண வேண்டியது வரும். ஆஃபீஸில் போய் மணிக்கணக்காக அவங்க உட்காந்து ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ அந்த டைமில் சிந்தட்டிக் saree கட்டாமல் இந்த மாதிரி காட்டன் சாரியை வந்து அவங்க கட்டிட்டு போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். ஏன்னா அதிகமாக வெக்க சொட்டிங் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இது வந்து சொட்டிங்கை நல்லா உறிஞ்சிக்கும். இன்னொன்று நார்மலாகவே சம்மரில் வந்து பருத்தி ஆடை தான் அணியணும் அப்படிம்பாங்க. அதுக்கு இந்த காட்டன் saree, அதாவது இது பருத்தி ஆடை தானே, அதுக்கு இது ரொம்ப செட் ஆகிற ஒரு சாரியாக இருக்கும். ஏன்னா இதோட டிசைனும் வந்து நீங்கள் ஆஃபீஸ் போகும்போது கட்டிட்டு போகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு வந்து எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதுதான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அப்போ அதுக்கு உங்களுக்கு இந்த saree வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மெயின்டைன் பண்ணுறதும் வந்து ரொம்ப சில்க் saree மாதிரிலாம் மெயின்டெனன்ஸ்லாம் கிடையாது. நீங்கள் நார்மலாக வந்து எப்படி ஸ்டார்ச் போடுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் வீட்லேயே ஸ்டார்ச் போட்டுக்கலாம். இதுக்கு வெளியில் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. வீட்லேயே ஸ்டார்ச் போட்டு நீட்டாக அயன் பண்ணி நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதில் சில சாரீகளில் வந்து உங்களுக்கு சில்க் த்ரெட்டு, காப்பர் த்ரெட்டு, அப்புறம் வந்து கோல்டு த்ரெட்டு வச்சு பார்டர் கொடுத்துருக்கிறதுனால ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போறீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக தாராளமாக இதை நீங்கள் கட்டிட்டு போகலாம். இதுக்கு கரெக்டான ஆர்னமெண்ட்ஸ், இப்போ நீங்கள் இந்த சாரீலாம் பார்த்தா பட்டு saree மாதிரி தான் இருக்கும். கரெக்டான ஆர்னமெண்ட்ஸ் போட்டீங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து வேர் பண்ணிட்டு போக முடியும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு. இல்லையா நான் ஆஃபீஸ் யூஸுக்கு தான் யூஸ் பண்ணுறேன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ வீட்டில் யூஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகணும். வெக்கையில இருக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த saree வாங்கினாங்க அப்படின்னா அவங்க வந்து ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா வீட்டில் தானே இருக்காங்க. அதனால நார்மலாக வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் நிறைய வீடியோலாம் சொல்லியிருக்கேன். எப்பவுமே வந்து காட்டன் sarees வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது வந்து மேக்ஸிமம் மிஷினில் போடாமல் கையிலே வாஷ் பண்ணதுக்கு பாருங்க. அதுவும் ஊற வைக்காம அந்த நேரத்தில் எப்போ நீங்கள் துணி துவைக்க போறீங்களோ அந்த நேரத்துல நீங்க வந்து சோப்புல முக்கிக்கிட்டோ இல்ல சோப்பு போட்டு கூட நீங்க வாஷ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நாளைக்கு இந்த கலர் ஃபேட் ஆகாம, ஏன்னா காட்டன் சாரியில வந்து கலர் ரொம்ப நாள் நிக்காது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சிடும். சிந்தட்டிக் மாதிரி கிடையாது. நமக்கு அதுல ஒன்னா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நூல் எடுத்து பண்றது கிடையாது. காட்டன் சாரியில வந்து ஒயிட் கலர் நூல் தான் இருக்கும். அதுல அவங்க கலரிங் பண்ணியிருப்பாங்க. என்னதான் கலர் ஏஜென்ட் போட்டு அவங்க பண்ணினாலுமே அந்த கலர் வந்து ரிமூவ் ஆகும். ஏன்னா வெயில்ல வந்து நீங்க ஒரு துணியை போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இடம் வந்து ஃபேட் ஆகும். அது நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா சன்லைட்ல அது எக்ஸ்போஸ் ஆயிரும். அதனால உங்களுக்கு வந்து அந்த கலர் ஃபேட் ஆகும். நீங்க அதுக்கு என்ன பண்ணணும்னா மேக்சிமம் வந்து சாரியை வந்து வெயில்ல காய போடாம நிழல்ல நல்லா, ஏன்னா காத்துலயே அது காஞ்சிரும். நிழல்ல நல்லா காய போட்டு அதை எடுத்து அயன் பண்ணி கட்டினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இந்த saree வந்து புதுசாவே இருக்கும். அது வந்து நீங்க பராமரிக்கிறத பொறுத்து தான். ஏன்னா எல்லா காட்டன் கிளாத்துமே வந்து உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகத்தான் செய்யும். அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அது நம்ம மெயின்டைன் பண்றதை பொறுத்து இருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோல நிறைய saree நான் கொடுத்துருக்கேன். நீங்க கிட்டத்தட்ட ஃபிஃப்டி த்ரீ கிட்ட இருக்கும். நீங்க ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது saree பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னோட டிஸ்பிளேல வர நம்பருக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ நீங்க வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க என்னைக்கு ஆர்டர் பண்றீங்களோ அன்னையில இருந்து ரெண்டுல இருந்து மூணு நாள்ல saree உங்க கைக்கு வரும். Saree உங்க கைக்கு வந்ததும் நீங்க வந்து பேக்கேஜ் ஓப்பன் வீடியோ எடுக்கணும். எடுத்துட்டு சாரியும் ஓப்பன் பண்ணி நீங்க டேமேஜ் இருக்கான்னு பார்க்கும்போது நீங்க வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு அதுல ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி இல்லை ரீபேமெண்ட் பண்ணி தருவோம். அதுக்கு கண்டிப்பா வீடியோ அவசியம். அதே மாதிரி நீங்க வந்து saree order பண்றீங்கன்னா இந்த டிசைன் இந்த கலர் இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க ஆர்டர் போடுங்க. ஏன்னா டிசைன் கலர் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இது வேண்டாம் அப்படின்னா கண்டிப்பா ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். அதனால நீங்க அது கலரையும் டிசைனையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ அதே மாதிரி யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். நான் என்ன புது வீடியோ போடுறேன் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுட்டு உங்களுக்கு வேணுங்கிற ஆர்டரை நீங்க போட்டுக்கலாம்.
இப்போ இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். வேர் பண்ணிட்டு போகும்போது ரொம்பவே அழகா இருக்கும். அதே மாதிரி இந்த சாரீ வந்து யாரெல்லாம் யூஸ் பண்றாங்கன்னா எல்லா ஏஜ் பீப்புளும் யூஸ் பண்ண முடியும். வயசானவங்களும் யூஸ் பண்ணலாம், மிடில் ஏஜ்ல இருக்கவங்களும் யூஸ் பண்ணலாம், யங் ஏஜ் கேர்ள்ஸும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது ஒரு நான் தான் சொன்னேன்ல, டிசைன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனால இது வந்து ஆஃபீஸ் போறவங்களும் கட்டிட்டு போக முடியும், ஒரு சின்ன ஃபங்க்ஷன் போறவங்களும் கட்டிட்டு போக முடியும், காலேஜ் போறவங்களும் கட்டிட்டு போக முடியும். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.